ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம முக்கியமான சண்முக சஷ்டி விரதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் எதிர்பார்த்து இருக்கக்கூடிய விரத முறை கந்தர் சஷ்டி விரத பூஜை முறை. அந்த பூஜை முறை வந்து இந்த ஆண்டு எப்படியெல்லாம் நம்ம வந்து கடைபிடிக்கணும், என்னென்ன மாதிரி வழிபாடுகள் முருகருக்கு செய்யணுன்ற முழு விவரத்தை இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நிறைய நான் ஷார்ட்ஸ் வீடியோ வந்து கொடுத்துருக்கிறேன். அன்பர்கள் அதையும் போய் பார்த்துட்டு அது மூலியமா இருக்கக்கூடிய சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கோங்க. அந்த வகையில வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை, செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை அன்று இந்த பூஜை விரதம் வந்து தொடங்குது. முடிவடைறது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை. ஆக மொத்தம் நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டல காலம் இந்த விரதம் வந்து நடக்க போகிறது. ஏழு நாட்கள் மட்டுமே கடைபிடிச்சு பூஜை முறையில் இருக்கக்கூடிய விரத முறையும் இருந்தாலும் சமீப காலமாக ஒரு மண்டல காலம் பூஜை முறையை வந்து செய்து முருகர் வழிபாடு மேற்கொள்றது அப்படின்றது மக்கள் மத்தியில அதிக வரவேற்பு வந்து பெற்றுள்ளது. அந்த வகையில இந்த ஆண்டுக்கான விரதத்துக்கு முன்னாடியே நீங்க தயாராயிடணும் அப்படின்றதுக்காக தான் இன்றைய பதிவு. யாருக்கெல்லாம் பிள்ளை வரம் இல்லையோ, குழந்தை இல்லையோ, யாருக்கெல்லாம் கணவன் மனைவி பிரச்சனைகள் அதிகமா இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் கடன் சுமை அதிகமாக இருக்கிறதோ, கேட்டதை கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற வல்லமை உள்ள எல்லாம் வல்ல இறைவன் குமரனை வேண்டி கந்தனை வேண்டி இந்த விரதத்தை மேற்கொள்ற எல்லாருக்குமே எல்லா செல்வங்களுமே கிடைக்கும். இந்த விரதம் வந்து சாதாரண விரதம் கிடையாதுங்க. அபூர்வ சக்தி கொண்ட ஒரு பெரிய விரதம். இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறது அப்படின்றது சர்வசாதாரணமான விஷயம் கிடையாது. எல்லாராலையும் அதை அனுஷ்டிக்கவும் முடியாது. அதுக்கு பல சோதனைகளை கடந்து முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தை நம்ம பெற வேண்டி இருக்கோம். அந்த வகையில முருகன் மேல பக்தியோட நிறைய அன்பர்கள் விரதத்தை பத்தி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இன்றைய பதிவுங்க. வாங்க இந்த விரதத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நிறைய அன்பர்கள் முருக விரதம் எப்படி எடுக்கணும்னு கேட்குறீங்க. முருகருக்கு விரதம், சஷ்டி விரதம் வந்து எப்படி தொடரணும்னு கேட்குறீங்க. சரிங்களா? அதாவது இந்த விரதம் இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் வரக்கூடிய செப்டம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமை காலையில எழுந்து குளிச்சுட்டு உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு போயிட்டு முதல்ல முருகனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி தீபம் போட்டு வழிபாட துவங்குங்க. அப்படி நீங்க குளிச்சு முடிச்சு முருகப்பெருமானை வேண்டி மாலை அணிந்து விரதம் இருக்கலாம், மாலை அணியாமலும் விரதம் இருக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தீங்கன்னா புகைப்பிடிக்க கூடாது, மது அருந்தக்கூடாது, எந்த தவறான பழக்கங்களையும் வச்சிருக்க கூடாது, உடலுறவு போன்ற விஷயங்களையும் தவிர்த்திடணும். சுத்தபத்தமான விரதத்தை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். வெத்தலை பாக்கு கூட போடாம தான் விரதம் இருக்கணும். பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா சைவ உணவு உண்டு விரதம் மேற்கொள்ள வேணும். மாதவிடாய் காலத்துல எங்களுக்கு இடையில வருதுமா விரதம் இருக்கக்கூடிய காலங்கள், அதனால ஏதாவது தடை ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா மாதவிடாய் காலம் வந்து இந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகத்துக்கு எந்த விதமான தடையும் ஏற்பாடு செய்யாது.
ஏன் அப்படின்னா மாதவிடாய் அப்படின்றது பெண்களுடைய இயற்கையான ஒரு விஷயம். இந்த விஷயம் விரதத்தை கெடுக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. மாலை அணியக்கூடிய அன்பர்களாக நீங்க இருந்தீங்கன்னா மாதவிடாய் முடிந்த பிறகு மாலை அணிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா ஆஹ் மாதவிடாய் ஏற்பட்ட மாலையை கழட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கும் இல்லையா? அதனால வந்து மாதவிடாய் காலம் முடிந்த பிறகு மாலையை போட்டுக்கோங்க. அது வரைக்கும் நீங்க விரதத்தை இருந்து மாதவிடாயை வந்து தவிர்த்துட்டு, அதாவது மாதவிடாய் முடிந்த பிறகு மாலையை அணிந்து விரதத்தை திரும்பவும் மேற்கொள்ளலாம். தினசரி முருகர் கோயிலுக்கு போய் தவறாம முருகரை பார்த்தே ஆகணும். வேலைக்கு போகக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா வீட்டிலையாவது முருகர் படத்தை வச்சு வழிபாடு செய்யுங்க. ஆறு விளக்கு, வெற்றிலை தீபம் போன்ற விஷயங்களை நம்ம வீட்டில் வந்து வழிபாடு செய்யறதுன்றது ரொம்ப சிறப்பான விஷயம். வீட்டில் முருகர் படம் வச்சு புஷ்பம் போட்டு ஆறு தீபங்கள் ஏற்றி அல்லது ஒரு தீபங்கள் ஏற்றி நிவேத்தியம் படைச்சு தீபாராதனை செய்யறது அப்படின்றது இந்த நாற்பத்தெட்டு நாள் விசேஷம். குமாரஸ்துவம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், சண்முக சஷ்டி விரத கவசம் அப்படின்றத கந்த பாராயணம், வேல்மாறல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் முருகர் சம்பந்தப்பட்ட போற்றிகள், அஷ்டோத்திரங்கள் இதெல்லாம் படிச்சு ஆஹ் படிக்க தெரிஞ்சவங்க படிக்கலாம், படிக்க முடியாதவங்க சரவண பவ அப்படின்ற ஆறு எழுத்து மந்திரமாக உச்சரிக்கலாம். ஓம் முருகா போற்றின்னு முருகனுடைய பெயரை மட்டுமே மந்திரமாக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி எந்த வகையில நீங்க முருகரை வேண்டி பிரார்த்திக்க நினைச்சாலும் அந்த வகையில முருகரை வேண்டி நீங்க பிரார்த்தனை பண்ணி முழு மனதோட முருகன் நினைவோடு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த விரதத்தை உங்களால அனுஷ்டிக்க முடியும். முடிந்தவர்கள் முழுக்க முழுக்க சாப்பிடாம பால், பழம் இந்த மாதிரி சில விஷயங்களை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். முடியாதவங்க ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கிட்டு ரெண்டு வேளை உபவாசம் இருக்கலாம். முடியாதவங்க, சுத்தமா முடியாதவங்க கடைசி ஏழு நாள் மட்டும் முழுமையா சாப்பிடாம இருக்கலாம். அதுலயும் என்னால முடியல அப்படின்றவங்க அசைவத்தை மட்டும் சாப்பிடாம சைவத்தை மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யலாங்க. வீட்டுல யாரோ சொந்தக்காரர் இறந்துருக்கிறாங்க, இந்த விரதத்தை நான் எடுக்கலாமான்னா தாராளமா இந்த விரதத்தை நீங்க எடுக்கலாம். பெண்களுக்கு மாமியார் மாமனார் இறந்துருந்தாங்கன்னா ஓராண்டு காலம் மாலை அணிய முடியாது. ஆண்களுக்கும் அம்மா அப்பா யாரா இறந்துருந்தாங்க, சகோதரர்கள் யாரா இறந்துருந்தாங்கன்னா ஓராண்டு காலங்கள் இந்த மாலையை வந்து அணிந்து விரதம் இருக்க முடியாது. ஏனையபடி நீங்க விரதத்தை மேற்கொள்ளலாம். ஏழு நாட்கள் சஷ்டி பாராயணம் என்பது ரொம்ப அவசியம். ஒரு நாளைக்கு முப்பத்தாறு முறை யாரு கந்த சஷ்டி கவசத்தை படிக்கிறீங்களோ அவங்களுக்கு முழுமையான முருகனுடைய அனுகிரகம் கண்டிப்பா கிடைக்கும். அப்படி இல்லை எங்களால முடியல, வேலை பளு அதிகமா இருக்குன்னா ஒரு முறையாவது மூன்று முறையாவது உங்களுக்கு தகுந்த வண்ணம் நீங்க கந்த சஷ்டி பாராயணம் பண்றது ரொம்ப விசேஷம். எனக்கு படிக்க தெரியல அப்படின்னா மொபைல் மூலியமா, யூடியூப் மூலியமா நீங்க கந்தகுரு கவசத்தையோ கந்த சஷ்டி கவசத்தையோ கேட்கறது ரொம்ப விசேஷம்ங்க. இந்த வகையில எளிமையான முறையில நம்ம விரதத்தை அனுஷ்டிச்சு முருகப்பெருமான் அனுகிரகத்தை பெற்று வாழ்க்கையில எல்லா வல்லமையும் பெறணும்னு எல்லாம் வல்ல இறைவன் முருகனை நான் வேண்டி இந்த பதிவு உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். வேற எந்த சந்தேகம் இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்ஸ் மூலியமா தெரிவிங்க. பின்வரக்கூடிய பதிவுகள்ல அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.